பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எதிரிகள் என்பவர்கள் நம்முடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்கின்ற தீய சக்திகள். எதிரிகள் மனித உருவத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள் என்று சொன்னாலும் மிகையான வார்த்தை அல்ல. எதிரிகளில் ரெண்டு வகை எதிரிகள் இருக்கின்றனர். நாம் பேசிய பேச்சில் காயப்பட்டு அதற்கு பிறகுள்ள வாழ்க்கையை நமக்கு எதிர்ப்பாக அமைத்து கொண்ட எதிரிகளில் சிலர். இது நம்மால் ஏற்பட்ட எதிரிகள். சம்பந்தமே இல்லாமல் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய, நான் உண்டு, என்னுடைய வேலை உண்டு, என் முன்னேற்றம் உண்டு என்ற நிலையில் செல்லக்கூடிய சாந்த சொரூபியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை அந்த வளர்ச்சியை கண்டு சகிக்காமல் பொறாமை கண் கொண்டு தொடர்ந்து அவனுக்கு அந்த வளர்ச்சி பாதைக்கு இடையூறாக இருக்கக்கூடிய எதிரிகள். இதுல முதல் எதிரிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை நண்பர்களாக ஆக்கிவிட நமக்கு மிகப்பெரிய ஆப்ஷன் தரப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய அந்த வாய் வார்த்தை அது ஒரு காயத்தை அவனுக்கு ஏற்படுத்தியதன் காரணமாக நம்மால் விளைந்த அந்த தீமை நாமே முன் வந்து அவனிடத்துல ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்டான பேசி மன்னிச்சுக்கப்பா, ஏதாவது தெரியாம வாயில வந்துருச்சு, அப்படி வாங்கிடுச்சுன்னு சொல்லி சொல்லி அவனுக்கு தொடர்ந்து நன்மைகளை செய்யும் போது அவன் மனம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நான் ரெண்டாவது சொன்னேன் அல்லவா, இந்த எதிரிகள் மிகவும் மோசமானவர்கள். இந்த வஞ்சகர்கள் பார்ப்பதற்கு இனிமையான, அதாவது ரொம்ப இனிமையான தோற்றத்தில், ரொம்ப வசீகரமான பேச்சோடு தேன் சொட்டும் வார்த்தைகளோடு தான் நம்மை நெருங்குவார்கள். அவர்கள் எதிரிகள் என்றே நம்மிடத்தில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த மிருகங்கள் என்ன செய்யும் சொன்னா, நம்மிடத்தில் பழகி கொண்டு நம்முடைய வளர்ச்சியை தடுக்க நினைத்து நம்முடைய முன்னேற்றத்திற்கு எதெல்லாம் தூண்டுகோலாக இருக்கிறதோ அது அனைத்தையுமே முடக்கி கொண்டே இருக்கும். இந்த எதிரிகள் எல்லாம், இந்த எதிரிகள் என்ன செய்வார்கள்? முடக்கி கொண்டே இருப்பார்கள். அன்பு சகோதரர்களே, நான் சொல்வேன், காபிர்களை விட இவன் மோசமானவன், காபிர்களை விட மோசமானவன். இவனுக்கு தான் முனாஃபிக்குன்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முனாஃபிகீன்களை ஆரம்பத்தில் அடையாளம் தெரியாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சம் இல்லை. ஏன்னா தொப்பி போட்டிருப்பான், தாடி வச்சிருப்பான், எல்லாம் செய்வான். ரசூலுல்லாவோடு இணைஞ்சு அப்படியே ஒரு மாதிரியா என்னமோ மார்க்கத்திற்காக பெரிய அளவுக்கு உருகுதலை உருகிற மாதிரி எல்லாம் என்ன செய்வான். ஆனா இவன் எவ்வளவு கேவலமானவன்றதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பதிவு செய்யும் போது, கல் அன்ஆம் பல்ஹும் அல்லல்லு, அவன் மிருகத்தை போல, ஏன் அதை விட தரங்கெட்டு போனவன் சொல்லி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்ப அந்த மாதிரி ஒரு பொறாமை உணர்ச்சியில நம்முடைய வளர்ச்சி பாதையை நம்ம எந்த பிரச்சனையும் பண்ணாம நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிற சூழ்நிலையில நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடைகளாக இருக்கக்கூடியவனை தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபாவோடு உங்களிடத்தில் உங்கள் சகோதரன் வந்திருக்கிறேன்.
அற்புதமான வசீஃபா. எங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவாவுல அபூ ஜஹல் வகையறாக்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிட்டான். அழுகிய புணம் மாதிரி, அழுகிய பிணம் போல, அழுகிய பிணமாக அந்த பாலடைஞ்ச கிணத்துல மிதந்து கிடந்தான். ஏன்னா ஒரு மூமின் வந்து அவன் பாட்டுக்கு அவன் உண்டு அவன் வேலை உண்டுட்டு இருக்கிறான். அவன் எந்த பிரச்சனைக்கு போறதில்லை, யாருடைய வம்பு தும்புக்கும் போறதில்லை. அவனை வந்து சீண்டி சீண்டி பார்த்து இது பண்ணனா உன்னை விடுவான் அல்லாஹ் தஆலா? ஏண்டா மூமினுடைய மானம் தன்மானம் கபத்து ஷரீஃப் இதை விட சிறந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா மூமினுடைய உள்ளம் வந்து அல்லாஹ் வாழ்கின்ற ஒரு இல்லம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இல்லத்துல நீ டார்ச்சரை கொடுக்கும்போது, அல்லாஹ்வின் நேசனை நீ வந்து தொடர்ந்து பகைச்சுக்கிட்டு இருக்கும்போது உன்னை விடுவான் அல்லாஹ் தஆலா? ரப்புல் ஆலமீன் வஞ்சம் தீர்ப்பதில் மிக தீவிரமானவன், வஞ்சம் தீர்ப்பதில் மிக தீவிரமானவன், பழி வாங்குவதில் மிக தீவிரமானவன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு இடத்துல உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பற்றி சொல்லும் போது நான் பழி வாங்குவேன்னு சொல்லி சொல்றான் அல்லாஹ் தஆலா. ஓ மக்கரு ஓ மக்கரல்லா வல்லாஹு கைருல் மாக்கிரீன். அவன் சூழ்ச்சி செய்யக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியை விட அல்லாஹ் செய்யக்கூடிய சூழ்ச்சி மகத்தானது அப்படின்னு சொல்லும்போது அந்த ரப்ப பயப்படாம போற வர்றவனுக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறியே, உன் தொந்தரவு உன்னுடைய சகாப்தமே வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி போய்கிட்டு இருக்கிறவனை போயிட்டு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறியே, உன்னை விடுவானா அல்லாஹு தாலா? உன்னை விடுவானா? நிச்சயமாக விடமாட்டான், நிச்சயமாக விடமாட்டான், சத்தியமாக விடமாட்டான். இந்த வசீஃபாவை கையில எடுத்துட்டு தைரியமா வாழுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீரோடை போன்ற தெளிந்த நீரோடையை போன்ற ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு தரப்போதும் இன்ஷா அல்லாஹ். அப்படி நீங்க பர்டிகுலராக ஒரு எதிரி உங்களை சூழ்ச்சி செய்து ஏதாவது ஒரு வகையில் நீங்க செய்யக்கூடிய நீங்க பணிபுரியக்கூடிய இடத்திலோ அல்லது நீங்கள் பயிலக்கூடிய இடத்திலோ, மற்ற ராக்கிங் அது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்களா இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்திலோ நீங்கள் பயிலக்கூடிய இடத்திலோ அல்லது உங்களுடைய குடும்ப அங்கத்தினர்கள்லேயோ யாராவது ஒரு நபர், இந்த மாதிரி ஒரு நபர், பர்டிகுலர் நபர் இருந்தான்னு சொன்னா ரொம்ப அற்புதமான வசீஃபா, உங்களுக்கு ரொம்ப இலகுவான வசீஃபா. இதுக்கு நான் ஸ்கிரீன்லாம் நான் போட மாட்டேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இது 50 முறை அந்த எதிரி வரக்கூடிய நேரத்தில் அந்த 50 முறை என்ன செஞ்சிருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹ்வை மனதில் நிறுத்தி கொண்டு தொழுகை இபாதத்தோடு இரையச்சத்தோடு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் 50 முறை ஓதிருங்க. இது அல்ஹம்துலில்லாஹ் கஸாயினுல் உலூம் அப்படின்ற கிதாபில் இதை பதிவு செய்திருக்கிறாங்க. அதனால அனுபவ ரீதியானது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், கருணை கடலே, கருணை கடலே, அருளாளனே, அன்பாளனே, யா அல்லாஹ் எனக்கு நீ உதவி செய், உன் இஸ்மை கொண்டுதான் நான் வாழ்கிறேன் அப்படின்ற அந்த பொருள்படக்கூடிய இந்த வசனத்தை கொண்டு அவனை தகர்த்தெறியுங்கள் அன்பு சகோதரர்களே.
அவன்லாம் லாய்க்கற்றவன். ஏன்னா நான்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். உலமாக்கல்லே ஒரு சில முதவிகள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய உள்ளத்தில் ரப்பின் குரானை வைத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களிலும் கூட மிக மோசமானவர்கள் உண்டு. சக ஆலிமினுடைய வளர்ச்சியை கண்டு பொறுமுகிறான், அவனுடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்க பார்க்கிறான். அப்ப அந்த மாதிரி நபர்களை தகர்த்தெறியக்கூடிய என் ரப்பின் வார்த்தைகள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அனுபவ ரீதியானது. தயங்காமல் ஓதுங்கள். அற்புதமான வசீஃபா இது. கவலைப்படாதீர்கள். என்றும் ரப்பின் துணையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என்றும் அந்த அல்லாவின் துணையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் கவலையோ துக்கமோ பட தேவையில்லை. அந்த எதிர்ப்பு தன்மையில் தீர்க்கமானவனை மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய என்னுடைய ரப்பின் வார்த்தைகள். கவலைப்படாமல் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. இந்த காணொளி உங்களுடைய உள்ளத்தை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கொண்டு வந்தமைக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். என்னுடைய புதிய சேனல் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆலிம் ஷமீம் அஸ்ஹரி என்ற பெயருடைய அந்த சேனலுக்கு உங்களால் ஆன ஆதரவு கரம் நீட்டி அந்த சேனலையும் வளர்த்து இந்த சமூக அரங்கத்தில் எங்களுக்கான ஒரு சவாபை ஏற்படுத்தி கொடுங்கள்.